Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம sasti murugan pariharam தான் பார்க்க போகிறோம். லட்சக்கணக்கான கடன் பிரச்சனையால் தினம்தோறும் மன உளைச்சலா சஷ்டி அன்று கல்லுப்பில் இதை சேர்த்து கட்டுக்கட்டி வைத்தால் போதும், முருகன் அருளால் கடன் உடனே தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கடன் பிரச்சனைக்கு முக்கிய காரணக்கர்த்தா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான் தான். அதனால் சஷ்டி அன்று முருகனை நீங்கள் வணங்கினாலே போதும், எளிய பரிகாரங்களை செய்தாலே போதும், நிச்சயமாக எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் உங்களுக்கு தீர்த்து வைப்பார் முருகப்பெருமான். அப்படி ஒரு எளிமையான பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இது இது சஷ்டி அன்னைக்கு நீங்கள் செஞ்சு வச்சாலே போதும். ஒரு முறை செஞ்சு வச்சுட்டாலே நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் தீர்த்து உங்களை காப்பாற்றுவார் முருகப்பெருமான். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எளிய பரிகாரம் செய்யக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி. அது என்று வந்தாலும் சரி, சஷ்டி அன்னைக்கு நீங்கள் வந்து இதை செய்யுங்க முருகப்பெருமானை வணங்கி. இந்த மாதம் ஏப்ரல் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை சஷ்டி திதி வந்து வருகின்றது. அன்றைய தினம் காலையிலே எழுந்து குளித்து முடித்துவிட்டு முருகனை மனதில் வணங்கி நீங்கள் வீட்டு பூஜை அறைக்கு போங்க. பூஜை அறைக்கு போய் ஒரு நல்ல நெய் தீபம் வந்து ஏற்றி வையுங்கள். அது அகல் விளக்காக இருந்தாலும் சரி அல்லது காமாட்சி விளக்காக இருந்தாலும் சரி, நெய் தீபம் ஏற்ற முடியலை அப்படின்னா அந்த காமாட்சி விளக்கில் ஒரு நாலஞ்சு சொட்டு நெய் வந்து ஊற்றி கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்குலையுமே நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி விட்டு ஒரே ஒரு சொட்டு கூட அந்த நெய் வந்து விட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்கள். இந்த மாதிரி தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு முருகர் படம் இருந்தால் அதற்கு மலர்களால் நீங்கள் வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானை மனதில் நன்றாக வணங்கி முருகருக்கு ஒரு டம்ளர் பால் வந்து நெய்வேத்தியமாக வச்சுருங்க. இந்த வந்து நீங்கள் காலை செஞ்சாலும் சரி, இல்லை சஷ்டி அன்னைக்கு நீங்கள் அன்று இரவு முழுவதுமே நீங்கள் வந்து செய்யலாம். காலையிலேருந்து இரவு வரைக்கும் செய்யலாம். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ கண்டிப்பாக செய்யுங்க. முருகனை மனமாற பிரார்த்தித்து கொள்ளுங்கள். இந்த தீராத தலைவலியை கொடுக்கக்கூடிய, மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எப்படியாவது என்னை காப்பாற்று முருகப்பெருமானே அப்படின்னு வேண்டி கொண்டு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு வந்து எடுத்துக்கிறங்க. பரிகாரத்துக்கென்று தனியாக பூஜை அறையில் கல்லுப்பு எப்பொழுதுமே வச்சுக்கிறோங்க. இந்த கல்லுப்பு அவ்வளோ ஒரு மகத்துவம் நிறைந்தது. நிறைய பரிகாரங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். வீட்டு சமையல் அறையிலேருந்து கல்லுப்பு எடுத்துகிட்டு வந்து செய்யாதீங்க. அப்படி இல்லைன்னா தனியாக ஒரு பாக்கெட் வாங்கி நீங்கள் வந்து செய்யுங்க. அந்த கல்லுப்பை ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறங்க. நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கை முருகருக்காக நீங்கள் வந்து உங்கள் கடன் பிரச்சனை தீருவதற்காக இந்த கட்டு கட்டி நம்ம வைக்க போகிறோம். அதற்காக நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கையை வந்து நீங்கள் எடுத்துக்கிறங்க.
பதினோரு ரூபா வைக்கலாமா இருபத்தோரு ரூபா வைக்கலாமான்னு கேட்காதீங்க. நூற்றி ஒன்று அப்படின்றது ஒரு ஸ்பெஷலான நம்பர். அதனால தான் அந்த நூற்றி ஒரு ரூபா வைங்க அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணி எடுத்துக்கிறங்க. இந்த கல்லுப்பை முதல்ல உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை, தீராத அந்த தொல்லை கொடுக்கக்கூடிய கடன் பிரச்சனையை வந்து நீங்கள் முருகப்பெருமானிடம் சொல்லுங்கள். முருகா, என்னால் தாங்க முடியல இந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படியாவது என்னையை காப்பாற்றி கரை சேர்த்து விடு அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை வந்து நீங்கள் வந்து அந்த மஞ்சள் நிற துணியில் வச்சுருங்க. வச்சுட்டு நூற்றி ஒரு ரூபா காணிக்கையும் முருகருக்கு வந்து வச்சுருங்க. இந்த கா இதை வந்து நான் காணிக்கையாக உன்னோட கோவிலில் வந்து நான் செலுத்துகிறேன், தயவு செய்து என்னை இந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ அப்படின்ற அந்த முருகனின் நாமத்தை வந்து சொல்லுங்கள். ஒரு ஒரு நிமிடம் கண்களை மூடி அந்த மாதிரி சொல்லி பிரார்த்தனை செய்துவிட்டு இந்த முடிச்சை வந்து நல்லா இறுக்கி கட்டி ஒரு பிளேட்டில், வெறும் தரையில் வைக்கக்கூடாது, ஒரு பிளேட்டில் வந்து முருகர் படம் இருக்கும் அல்லது சிலை இருக்கும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக. அதுக்கு கீழே வந்து பாதத்தில் நீங்கள் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு எப்போல்லாம் உங்கள் வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுறீங்களோ அப்போ இந்த ஒரு ஊதுபத்தி பொருதி இந்த சாம்பிராணியோ தீபத்தூப ஆராதனைகளோ இந்த முடிச்சுக்கும் நீங்கள் வந்து காண்பிச்சுக்கிட்டே வாங்க. தினம்தோறும் முருகரை வழிபடும் பொழுது இந்த முடிச்சையும் தொட்டு வேண்டிக்கிறங்க. இந்த காணிக்கை முடிச்சை ஏற்றுக்கிறங்க. முருகப்பெருமானே, என்னுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து கொடுங்கள் அப்படின்னு நன்றாக வேண்டி கொண்டு இந்த கடன் பிரச்சனை சீக்கிரமே உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் தீர்த்து வைத்து விடுவார். தீர்த்து வச்சதுக்கப்புறமா ஏதாவது ஒரு முருகன் சந்நிதி, நீங்கள் திருச்செந்தூர் போனாலும் சரி, பழனி போனாலும் சரி, இந்த மாதிரி அந்த பெரிய முருகர் கோவிலுக்கு சென்றாலும் அங்கே கொண்டு போய் நீங்கள் வந்து இந்த முடிச்சை வந்து உண்டியலில் போட்டுருங்க. அப்படி அங்கே செல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னா அந்த உங்கள் பிரச்சனை தீர்ந்ததுக்கு அப்புறமா உங்கள் உள்ளூர்லேயே முருகர் சந்நிதி வந்து இருக்கும், அங்கே வந்து உண்டியலும் இருக்கும். அங்கே போய் இந்த காணிக்கையை நீங்கள் வந்து செலுத்திடணும். இது வந்து நீங்கள் எவ்வளோ நாளானாலும் பரவாயில்ல, அந்த காணிக்கையை நீங்கள் அந்த நிறைவேறுற வரைக்கும் அதை வந்து எடுக்காதீங்க. அது அந்த இடத்துல இருக்கட்டும். நிறைவேற்றி கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த கடனை வந்து அடைச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் இந்த காணிக்கையை கொண்டு போய் முருகரிடம் கொண்டு போய் சேர்க்கணும். அது வரைக்கும் முருகருக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருங்க. அந்த காணிக்கையை தினம்தோறும் தொட்டு கும்பிட்டுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனையினால் நிறைய பேர் வந்து நிம்மதி இல்லாமல் இருப்பீங்க. இந்த கடனைலாம் அடைக்கிறதுக்கு எந்த ஒரு வழியுமே இல்லையே அப்படின்னு வேதனையில் இருப்பீங்க. இந்த ஒரு அற்புதமான அந்த காணிக்கை முடிச்ச கட்டு கட்டி நீங்கள் வச்சிருங்க. முருகப்பெருமானை சரணாகதி அடைந்து நிச்சயமாக முருகப்பெருமான் அந்த நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கையை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த லட்சக்கணக்கான கடனை வந்து அடைப்பதற்கு ஒரு நல்ல வழியை உங்களுக்கு காண்பிப்பார். முருகரை மனதார வழிபடுபவருக்கு என்றைக்குமே வந்து முருகர் வந்து அந்த கைவிட்டதே கிடையாது. முருகரை நம்பி சரணாகதி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களை கை கொடுத்து காப்பாற்றி விடுவார் முருகப்பெருமான். அதனால் கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, நம்மளை முருகர் காப்பாற்றலையே, நம்ம கடன் பிரச்சனை தீரலையே அப்படின்னு நம்பிக்கையை விட்டுறாதீங்க. தினம்தோறும் அதை வந்து நீங்கள் தொட்டு வணங்கி முருகரை வழிபட்டுக்கிட்டே வாங்க. எப்பேற்பட்ட எத்தனை லட்சம் கடனாக இருந்தாலும் அடைப்பதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காண்பிப்பார் முருகப்பெருமான். ஓம் சரவணபவ. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.